Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
பனையூர் பண்ணையாரு வெளியில வராரு, பரந்தூர் விமான நிலையம்க்கு எதிராக மக்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கணுங்கிறதுக்காக போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ வந்து அதுக்கு அனுமதியும் கேட்டிருந்தாங்க தவெக தரப்புல இருந்து. போலீஸ் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, பட் ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து இப்போ வந்து செய்திகள்லாம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. என்னைக்கு போறாரு, என்ன சம்பவங்கள் எது, நேற்று வேற Bussy Anand வேற போய் மேற்பார்வையெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆரம்பித்து மாதம் ஒரு நாள் கால்ஷீட் அப்படிங்கிற தவணை முறை அடிப்படையில் பனையூர் பண்ணையார் வந்து கால்ஷீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நீங்க ஏன் இதை அப்பப்போ வந்து அடிக்கடி மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை சொல்லணும்ல, மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும். ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஒரு அரை நாள் கொடி அறிமுகம், கொடியேற்று விழா. அக்டோபர் 27 மாநாடு அப்படிங்கிற ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தார். அடுத்தபடியாக நவம்பர் மாதம் 3ஆம் தேதின்னு நினைக்கிறேன் பொதுக்குழு அப்படின்னு ஒரு கால்ஷீட்டு. அப்புறம் வந்து அந்த நிலம் கொடுத்தவங்களுக்கு விருந்து வைக்கிறது அப்படின்னு ஒரு கால்ஷீட்டு.
ம்
அப்புறம் வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு 30 கிலோமீட்டர் கூட்டு வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டு. டிசம்பர் 6ஆம் தேதி ஒரு ஃபங்க்ஷன். அப்புறம் எதிர்க்கப்படுகிற இல்லாமல் ஆக்கப்பட வேண்டிய ஆளுநர் பதவியில் இருக்கும் RN ரவியை பார்த்து ஒரு 1/4 மணி நேரம் கால் ஷீட்டு, இப்படியாக கால் ஷீட் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ அடுத்து வந்து திருப்பியும் கொடுக்குறாரு. ஸோ கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே இல்லாமல் இவங்க வந்து நாங்கள் வந்து வித்தியாசமாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுறது பிரச்சனை கிடையாது. இங்கே ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்ம் இருக்குது தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு சில என்ன சொல்ல முடியும் அரசியல் சம்பிரதாயங்கள் சடங்குகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து வேறு வழியே இல்லைனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்ன அப்படின்னா, இடைத்தேர்தல் அப்படின்னா நீங்கள் காசு கொடுக்கலன்னா ஓட்டு போட மாட்டாங்க. டிடிவி தினகரனே வந்து சொன்னாராம், தேனி மக்கள் நம்ம மேலே பாசத்தோடு இருக்காங்க, ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சி நானும் வந்து காசு கொடுக்காம இருந்தேன், ஆனால் போடலை, காசு கொடுத்ததுனால போட்டாங்க.
ரைட்டு. ம் ம்
அவங்க வந்து அதை வந்து ஒரு எதிர்பார்க்குறாங்க, நீ கொடுக்குற நீ வந்து எனக்கு அந்த காசு முக்கியங்கிறது இல்லை, ஆனால் கொடுத்தாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு கட்சினா நீங்கள் வந்து மாநாடு போடணும், திருமுனை கூட்டங்கள் போடணும், பொதுக்கூட்டங்கள் போடணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பயிலரங்கத்துக்கே வந்து ஒரு யூடியூபரை கூட்ட வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அவருக்கும் வந்து பாதி அரசியல் வரலாறும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, பாவம் குழந்தை கொட்டிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ இந்த விஷயத்தில் இப்போ அடுத்தபடியாக போகிறார். அவர்கிட்ட 3 ஆப்ஷன் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஒன்று பரந்தூர், இன்னொன்று அரிட்டாப்பட்டி, கன்னியாகுமரி. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். பரந்தூர் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆடியோ லீக் ஆச்சுல்ல, 2 முறை வந்து வந்த பிறகு தான் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது.
ம். 2 தடவை.
வழக்கமாக வந்து காவல்துறை அனுமதி அப்படிங்கிறத வந்து அங்கே இருக்க வட்ட செயலாளர் போய் மனு கொடுத்தா போதும், ஃபஸ்ட்டு திங். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தலைமையிலேருந்து தான் ஆள் அனுப்புவோம் அப்படின்ட்டு வழக்கமாக Bussy Anand தான் போயிட்டு இருந்தார். இந்த முறை மட்டும் புஷியானந்துக்கு பதிலாக திரு வெங்கட்ரமணன் அவர் வந்து 2 வாட்டி போனார். ஒன்று வந்து அங்கே லோக்கலில் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாரு, அப்புறம் டிஜிபி ஆஃபீஸ்லேயும் கொடுத்தாரு, மனு கொடுத்தாரு. அடுத்தபடியாக இப்போ Bussy Anand போயிட்டு பார்வையிட்டிருக்கார். 20ஆம் தேதி போய் விஜய் வந்து மக்களை சந்திக்க இருக்கா அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. அங்கே வந்து 5 ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதை சமப்படுத்தும் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நேற்று செய்திகள் சொல்லப்பட்டிருந்துச்சு. எதுவும் ஸ்டேஜ் போட்டு எதுவும் பண்ண போகிறாங்களா, மக்களை பீப்புள் கேதரிங் மாதிரி எதுவும் பண்ண போகிறாங்களா, ஏற்கனவே அவங்க பந்தல் போட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் வந்து இப்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை தரப்பில் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இதுக்கிடையில் வந்து விஜய் மேலே இன்னொரு கான்ட்ரவர்சி நடுவில் வந்துச்சு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு வந்து
ம்.
பொங்கல் வந்து அவர் கட்சி ஆஃபீஸ்லேயும் கொண்டாடல, வீட்லேயும் கொண்டாடல. இப்போ நீங்கள் எல்லா அரசியல் தலைவர் பொங்கல் கொண்டாடின எல்லா அரசியல் தலைவரும் பார்த்தீங்கன்னா, இப்போ அக்கா தமிழிசை வந்து என்ன பண்ணாங்க, பிஜேபி ஆஃபீஸில் கொண்டாடினேன் அப்படின்னாங்க. இல்லை ஏதாவது மக்களோட கொண்டாடணும், இந்த ஊரில் வந்து நாங்கள் இந்த மக்களோட கொண்டாடணும், அந்த அமைப்பு சார்பில் நடந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
அண்ணன் விஜய் வந்து கீர்த்தி சுரேஷோட சேர்ந்து பொங்கல் கொண்டாடினார். ஓகேங்களா? அது வந்து சொல்லுவாங்க, அது அந்த ரூட் கம்பெனியுடைய பொங்கல் விழா அப்படின்னு. ரூட் கம்பெனி எப்போ ஆரம்பித்தாங்க, வருஷம் வருஷம் அவங்க பொங்கல் கொண்டாடுறாங்களா, இதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே பொங்கல் கொண்டாடினீங்களா, இல்லை வேற எங்கேயாவது அண்ணன் பொங்கல் கொண்டாடி இருக்காரா? முன்னாடி ஒரு வாட்டி ஒரு இப்படி பார்த்தாலும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒரு பொங்கல் விழா கொண்டாடும் போது இங்கேருந்து அப்படி ரோட்டில் அது பை ரோடு ட்ராவல் பண்ணி போயிட்டு ஒரு கிராமத்தில் கொண்டாடிட்டு வருவார்.
ம். ம்.
அப்போ அவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வரல. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இவர் நினச்சிருந்தா அவர் கொண்டாடி இருக்கலாம், இதை தவிர்த்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயமா அது ஒரு சர்ச்சையான விதமாயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது சரி ஓகே நம்ம இந்த பக்கம் டைவர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நேற்று போய் Bussy Anand பார்த்துருக்காரு. இப்போ காவல்துறை தரப்பு வந்து சில நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நாங்கள் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து மக்களை சந்திக்கணும், மக்கள் வந்து நாங்கள் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் பீப்புளை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற டயத்துக்குள்ளே பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிடணும்.
ம். ம்.
இவ்வளோ நம்பர்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் கூட கூப்பிட்டு வரலாம், வெஹிக்கிள்ஸும் இவ்வளோ வெஹிக்கிள்ஸ் தான் அலௌடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ எல்லாமே வந்து நாங்கள் சொல்கிறது தான். நாங்கள் போயிட்டு இங்கே இத்தனை பேர் இருப்பாங்க, இவங்க கூட நீங்கள் பார்த்து என்ன பேசணுமோ பேசிக்கோங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்ல, நாங்கள் சொல்கிறது மட்டும் தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு மட்டும் தான் சொல்லலாம்.
ம். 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 ஆ.
மற்றபடி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு வராங்க. அதுதான் சொல்கிறாங்க. ஒன்று அனுமதிக்கப்பட்ட இடத்தில் பார்க்க வேண்டும், கூட்டத்தை கூட்டாமல் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையிலான மக்களை பார்க்க வேண்டும், வாகனங்கள் எண்ணிக்கை இருக்கணும், குறிப்பிட்ட இடத்துல பார்க்கணும் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
நான் எந்த இடத்துல பார்க்க போகிறாங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஃபைனலைஸ் பண்ணி சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க.
எனக்கு இதில் ஒரு சந்தேகம். இப்போது மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க ஒரு விஷயத்துக்கு எதிராக அப்படின்னா, போராட்ட களம் எதுவோ அங்கே போய் தானே பார்த்து அவங்களோட சப்போர்ட் பண்ணி அவங்க என்ன கோஷம் எழுப்புறாங்களோ அதே கோஷத்தை இவங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த இடத்துல அவங்களோட பேசிக்கிட்டு அந்த விஷயத்த அவங்களும் முன்னெடுப்பாங்கன்னு பார்த்துருக்கோம்.
இல்லை அங்கே
இவங்க என்ன இதுக்கே தனியாக ஒரு இடம் பார்த்து இங்கே நீங்கள் வாங்க நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
இல்லை இப்போ அங்கே வந்து எப்படின்னா 2-3 கிராமங்கள் சேர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ நார்மலாக நம்ம வெளியூர்லேருந்து சொந்தக்காரங்களை பார்க்க போனால் கூட வந்து நமக்கு ஊருக்குள்ள அனுமதி கிடையாது. நம்ம சொந்தக்காரங்க யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து அந்த பேரிகேட் போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும், அதை அங்கே வந்து நம்மளை சொல்லி கூட்டு போனால் தான் நம்மளே உள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த போராட்ட களம் அந்த பரந்தூர் பகுதியை வந்து ஒரு ஐசோலேட்டட் ஜோன் மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் இதையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
ஸோ இப்போ போயிட்டு பார்க்குறாங்க அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஈவெண்ட்டாக இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா என்ன பேச போகிறாங்க என்னன்னு தெரியாது. அண்ணனும் வந்து இப்போ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க, ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு இருக்காரான்னு தெரியல, மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பார். மனப்பாடம் பண்ணி முடித்து அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ பேசி முடிச்சுட்டு அண்ணா வரப்போகிறாரு, அவ்வளோதான். மேபி அந்த 5 ஏக்கர் இடத்துல ஒரு ஸ்டேஜை போட்டு மீதி பேரிகேட்லாம் போட்டு, ஏன்னா கிட்ட விட்டுருக்க முடியாதுல்ல.
அதுக்கு எதுக்கு நீங்கள் அங்கே போகிறீங்க? மக்களோட சந்திச்சு மக்களோட வந்து அவங்க போராட்டத்துக்கு ஆதரவு தரீங்க அப்படின்னா அவங்கள ஒரு ஆளாக தானே நீங்கள் போய் நிற்கணும்.
நாங்கள் ஹீரோ இல்லை, செலிப்ரிட்டி.
அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல.
கேட்க தானே செய்கிறாங்க ஏற்கனவே.
ம்.
அது எதிர நாங்களும் வந்து பேமெண்ட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு பல்க் பேமெண்ட் கிடைக்குது, நாங்களும் வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் கால்ஷீட், ஒரு ஒரு நாள் கால்ஷீட்டு. இப்போ மற்ற படத்துக்கு
இதுக்கு அந்த பனையூர் பனையாருங்கிற பேரை மெயின்டைன் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கலாமே.
இப்படி ஒரு ஒரு நாள் கால்ஷீட் கொடுக்குறாங்க, அதே மாதிரி இதுக்கும் வந்து கால்ஷீட் தான் கொடுக்குறாரு. இப்போ அடுத்து பிப்ரவரி மாதம் அரிட்டாப்பட்டி போகிறேன்னு ஒரு கால்ஷீட் கொடுத்தாலும் கொடுப்பாரு, இல்லை வேறு ஏதாவது ஒரு கால்ஷீட் கொடுப்பாரு, தெரியல. மேபி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஸோ அதான் இருக்குது. இப்போது நடுவில் இன்னொரு ஒரு தகவலும் வந்து நேற்று விஜயுடைய ஆஸ்தான கோல்டு காயின் லிஸ்ட், விஜய்க்கு வந்து பிடித்து விஜய்க்கு சொம்பு தூக்கக்கூடிய ஆட்கள் வந்து கோல்டு காயின் கொடுப்பார் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரிகளில் பரவாயில்ல.
ம்.
விஜயுடைய கோல்டு காயின் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சினிமா ஊடகவியலாளர் அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார்.
ரைட்டு.
அப்புறம் வந்து ஒரு 3 நாள் கழிச்சு இல்லை இல்லை அது தப்பு, இதுதான் உண்மை, இந்த சோர்ஸில் வந்து சொன்னாங்க அப்படின்வாங்க. அப்புறம் வந்து 2 நாள் கழிச்சு இல்லை இல்லை வேறு விஷயத்த சொல்லி இதுதான் சொன்னாங்க, இதுதான் ஒரிஜினல் சோர்ஸ் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு இல்லை இல்லை மொதல் சோர்ஸ் சொன்னல அதுதான் உண்மை அப்படின்னாங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. அதில் இருக்க ஒரு நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்மையில் அந்த மாவட்ட நிர்வாகிகள் அந்த கூட்டம் நடந்துச்சுல, அதில் வந்து போட்டியிடுறதுக்கு அப்ளிகேஷன்ஸ்லாம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
எல்லா இப்போ காங்கிரஸ்லேயும் வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் வந்துருக்கு.
ம் ம்
இப்போ பிஜேபியில் எலெக்ஷன் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மற்ற கட்சிகளில் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு காசு வாங்கிட்டு எலெக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதில் வந்து மாவட்ட பொறுப்புகள் கொடுக்கறதுக்கு 80,000 வரை தொகை வாங்கப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுது.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சம்மந்தப்பட்டவங்க விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு மாவட்ட செயலாளர் பதவிக்கே 80,000 அப்படின்னா அப்போ நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும்னா எவ்வளோ கோடிகளில் கேட்பீங்களா?
ரைட்டு. இப்போ அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க, எல்லா கட்சிக்குள்ளேயும் தான் நடக்குது, அவங்க வந்து வெளியில தெரியாம பாத்துக்கிறாங்க, இது எப்படியோ தெரியாம வந்துருச்சுன்னுவாங்க.
இல்லை எந்த கட்சியிலையும் வந்து மாவட்ட கட்சி பொறுப்புகளுக்கு காசு வாங்கிட்டு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் இல்லை.
ம் ம் ம்.
தேர்தல் விருப்ப மனுக்கு மட்டும்தான் 25,000 வந்து 15,000 இல்லை 25,000 வாங்கப்படும்.
ம் ம்.
திமுக அதிமுக 15,000 நினைக்கிறேன், 25,000 தேமுதிக வாங்குவாங்க. இதில் வந்து தேமுதிகவில் மட்டும்தான் விருப்ப மனுக்களுக்கான கட்டுற காசு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. திமுகலையும் அதிமுகலையும் இப்போ வந்து இப்போ ஒரு தொகுதிக்கு நம்ம போட்டிடுறோம், இப்போ நம்ம 2 பேரும் போட்டிக்கிட்டு இருக்கோம், இதில் யாரெல்லாம் ஒருத்தருக்கு தொகுதி வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இன்னொரு நபர் வந்து அந்த அக்னாலஜ்மெண்ட் இருக்குல்ல, அந்த அக்னாலஜ்மெண்ட்டை காமிச்சு காசை ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம். ம்.
இதுதான் வந்து கட்சியோட நடைமுறையாக இருக்குது இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் கட்சிகள். மேபி இது சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் போயிட்டு பார்க்குறாரு. என்ன சொல்கிறது, பரந்தூரை வந்து ஆப்வியஸாக மோடியோட நண்பர் தான் விமான நிலையத்தை கட்ட போகிறாரு, பராமரிக்க போகிறது அவர் தான். அப்படிங்கும்போது விமான நிலையத்தை நம்ம தடுத்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அண்ணன் வந்து இன்னொன்று அது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அண்ணன் மேலே, அது சரியா தவறா அப்படிங்கிறத நான் வந்து மக்கள்கிட்டே விட்டுறேன். நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னா ஸ்பெஷல் ஃப்ளைட் வாங்கிட்டு போகிறீங்க. அந்த ஸ்பெஷல் ஃப்ளைட்டை பார்க் பண்ணுறதுக்கு ஒரு ஏர்போர்ட்டுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் தேவைப்படுது. ஆனால் அடுத்தவனுக்கு ஏர்போர்ட்டு கட்டினா மட்டும் ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இரண்டையும் அப்படி அவ்வளோ டைரெக்டாக பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியல. பட் அந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்போ பார்த்தாலும் ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் போய்கிட்டு நீங்கள் வந்து விமான நிலையம் வேணான்னு சொல்கிறது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதுக்கும் வந்து அண்ணன் மக்கள்கிட்ட விளக்கம் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதில் இன்னொரு ஒரு தகவலும் வந்து நேற்று ஒரு ஊடகத்தில் சொல்லப்பட்டுச்சு. அந்த பொதுமக்களுக்கு, அதாவது விஜய் தரப்புக்கு வந்து என்னென்ன விதிமுறைகள்லாம் விதிச்சிருக்காங்களோ அதே மாதிரி சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் இருக்காங்கல்ல, மக்கள் இருக்காங்க, போராட்டக்கூடிய ஈடுபடக்கூடிய மக்கள்கிட்ட வந்து விஜய் ஒரு நிகழ்வில் விஜய்க்கு எதிராக முழக்கங்களோ கோஷங்களோ கருப்பு கொடியோ காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்களா.
ம் ம். போராடக்கூடிய மக்கள். ம். இல்லை, எனக்கு புரியல.
அது காட்டக்கூடாது அப்படின்னா காட்டுங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அவர் இப்பதான் அரசியலுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி இப்போ மற்ற கட்சிகள் மாதிரி இப்போ அதிமுக நிறைய இருக்க, அந்த சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிற இடத்துல இப்போ திமுகல இருந்து யாரோ வராங்க, இல்ல வேற கட்சியில இருந்து வராங்க அப்படின்னா அங்க இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சு இல்ல நீங்க வரக்கூடாதுன்னு பேசுறாங்க, காட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லலாம்.
இல்லை, அது நடக்குது இப்போ தேர்தல் பிரச்சாரத்திலே, 24 தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து
அது மாதிரி நடக்குதுன்னலாம். இவர் மேல மக்களுக்கு என்ன பெருசா இருக்க போகுது? இவரும் ஒரு நடிகர் இதுக்கு முன்னாடி வரைக்கும், இப்ப அரசியலுக்குள்ள வராரு.
இல்லை, அப்படி ஒரு வேளை எதுவும் தலைமைக்கிட்ட விசுவாசமாக இருக்கேன் அப்படின்னு அங்கே இருக்க லோக்கல் ஆளுங்கட்சியோ இல்லை லோக்கல் பிரமுகர்கள் யாரும் பண்ணாங்கன்னா அது தேவையில்லாமல் விஜய்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜாகவும் மைலேஜாகவும் தான் அமையும்.
ம் ம் ரைட்டு.
அது என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது 20ஆம் தேதி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இதில் வந்து இப்போது போலீஸ் வந்து இந்தந்த கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ நம்ம பேசணும்ல. இது தொடர்பாகவே வந்து இன்னொரு சம்பவத்துக்கு வந்து போலீஸ் வந்து இது வரைக்கும் இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு thirumurugan gandhi அவர்கள் ஏதோ ட்வீட்லாம் போட்டிருக்காரு. அதில் வந்து இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு லிஸ்ட்லாம் வந்து ஏதோ கொடுத்துருக்காராமே. அதில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, என்னென்ன தகவல்கள் இருக்கு?
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, thirumurugan gandhi ட்வீட் போட்டிருக்காரு. ட்வீட் அப்படின்னா, சென்னையில் அச்சடிப்பதற்கு வித்தியாசமான கட்டுப்பாடுகளை காவல்துறை விதித்திருக்கிறது அப்படின்னு ப்ரெஸ் வச்சுக்கவங்களாம் சொல்கிறாங்க.
ம்
என்ன அப்படின்னா, இப்போது 22ஆம் தேதி வந்து பெரியாரிய கூட்டமைப்பு, பெரியார் இயக்கங்கள்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் வீட்டை வந்து முற்றுகையிடுறது. ம்
ஸோ மேபி அதுக்கு போஸ்டர் ஓட்டுறதோ இல்லை கையில் போஸ்டர் எடுத்து பதாகைகள் பிடிக்கிறதோ அதுக்காக எதுவும் செய்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ காவல்துறை சொன்ன வார்த்தைகள் இருக்குல்ல, அதான் ஒரு 100 சொச்சம் வார்த்தைகள், 100 வார்த்தைகள் கிட்ட வந்து அவங்க வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தைகள் வந்து நீங்கள் போஸ்டர் அடிக்கிறதுல, நீங்கள் அடிக்கக்கூடிய போஸ்டர் பேனரில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு 100 வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் வந்து மிக முக்கியமாக அவர் குறிப்பிடுற வார்த்தை வந்து ஆரிய கைக்கூலி தமிழர் எதிரி.
ரைட்டு.
திமுக மேடைதோறும் முழங்கக்கூடிய வார்த்தைகள், திமுக காலங்காலமாக அரசியலுக்கு பயன்படுத்திய 2 வார்த்தைகளை போஸ்டரில் பேனரில் அச்சடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் திமுக அரசு, தமிழ்நாடு காவல்துறை யாருக்காக வேலை பார்க்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
ஏன்னா seeman தான் வந்து இப்போ பேச போகிறாங்க. ஆப்வியஸாக இப்போ seeman ஆரிய கைக்கூலி, தமிழர் எதிரி அப்படின்னு, seeman தமிழர் இல்லை அப்படின்னு ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஆர்எஸ்எஸ் உடைய ஏஜென்ட்டுன்னு ஏகப்பட்ட ஆட்கள் பேசிட்டாங்க. seeman ஐ வந்து அந்த சங் பரிவார கூட்டம் மட்டும்தான் கூட வச்சிருக்கு.
ஆமாம்.
மீதி வந்து எதிர்க்கக்கூடிய கூட்டம் தான் அதிகம். தமிழ் தேசியவாதிகளே கூட வந்து seeman ஐ ஏற்கலை. இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சுச்சு. பெரியாரெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், நம்மாழ்வார் தான் நம்ம பெரியார், அவர் தான் நம்ம மதிக்கணும் ஏற்றுக்கணும் அப்படின்னு seeman சொல்கிறாரு.
ம்
ஆனால் நம்மாழ்வார் வந்து ஒரு மேடையில் பேசுகிறார், பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பகலவன் தந்தை periyar அப்படின்னு அவர் பேசுகிறார். அவர் இருக்கிறனால தான் நம்ம வந்து மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிஞ்சு இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு, நான் அவர் இருக்கும்போது அவர் பேசின விஷயங்கள்லாம் நான் ரொம்ப ஆர்வமாக போய் கேட்டிருக்கேன். அவரு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு, அதை என்னால் கலந்துக்க முடியல. அங்கே என்ன பேசினாருன்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு வந்து ரொம்ப கவர்ந்திருந்த விஷயம், மூட நம்பிக்கையை எப்படி உடைச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி நம்மாழ்வாரே பேசியிருக்கார். ஆக seeman யாரெல்லாம் தூக்கி பிடிச்சாங்களோ seeman யாரெல்லாம் தலைவர்னு சொன்னாங்களோ பிரபாகரன் வரைக்கும் எல்லாருமே பெரியாரை தான் தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
ஸோ இது இப்போ என்ன பிரச்சனை தெரியல. அதே மாதிரி வந்து இரவு 10 மணிக்கு மேல் 16 பேர் வேலை செய்யும் கடைகள் மட்டுமே திறந்திருக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
அந்த 14 பேருங்கிறது வந்து மேக்ஸிமம் லிமிட்டா லோ லிமிட்டாக தெரியல. அதாவது 16 பேருக்கு மேலே இருக்க கடைங்க மட்டும் அப்படின்னா, இல்லை 16 பேருக்கு கீழே இருக்க கடைங்க மட்டுமா அப்படின்னு தெரியல. ஸோ கடைங்க இத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கலாமா அப்படிங்கிறது காவல்துறை ஏன் கட்டுப்பாடு போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே ஃபுட் ஸ்ட்ரீட்னு போட்டு 24 மணி நேரம் கடைங்க திறந்துருக்கிறதுக்கெலாம் வச்சுட்டாங்க அப்படிங்கும்பொழுது இங்கே வந்து midnight life 24 hours சிட்டியை நம்ம வந்து ப்ராக்ரஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான வேலைகள்லாம் அரசு ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
ஆனால் காவல்துறை வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னன்னு தெரியல. இப்போ அடுத்தபடியாக என்ன கேட்குறாருன்னா, போராட்டங்களுக்கு நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டீங்க, of course law and order பிரச்சனை இருந்துச்சு, பொதுக்கூட்டத்துக்கு போட்டீங்க, பப்ளிக் பிளேஸில் இருந்துச்சு, பொங்கல் விழா நடத்தினா பிரச்சனை பண்ணீங்க, இப்போ வந்து உள்ளரங்க கூட்டத்துக்கு போட்டு இப்போ கடைங்க வரைக்கும் வந்துட்டீங்க. அடுத்து இப்போ நான் 10 மணிக்கு வீட்டு வாசலில் நின்னா வீட்டு விட்டு வெளியே வரலாமா, இல்லை வெளியே நான் ஃப்ரெண்ட்ஸோட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லை நண்பர்கள் ஒரு 2-3 பேர் பேசிக்கிட்டு இருக்கோன்னா அதை அனுமதிப்பீங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து மக்கள் நல திட்டங்களை அறிவிச்சுட்டு இதெல்லாம் பண்ண இப்படி அடக்குமுறை பண்ணோம்னா மக்கள் வந்து கண்டுக்காமல் இருந்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வந்து திருமுருகன் கேட்டிருக்காரு. அடுத்தபடியாக என்ன சொல்லலாம்னா, 2009லேயும் இதே மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துச்சு, இப்போது மறுபடியும் நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏற்கனவே அண்மையில் வந்து k balakrishnan தோழர் அவர் பேசின அந்த விஷயத்தையும் கோட் பண்ணி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார்.
ம் ம்
காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளே வந்து இவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போது வந்து காவல்துறை அப்போ யார் சொல்லி இதெல்லாம் செய்கிறாங்கன்ற ஒரு கேள்வி அவங்களுமே கேட்பாங்கல்ல.
என்ன பண்ணுறது? ஏன்னா அரசு ஒரு விஷயம் சொல்லுது, ஆனால் அரசு சொல்கிறதுக்கும் காவல்துறை சொல்கிறதுக்குமே முதலமைச்சர் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இத்தனைக்கும் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட்டை சிஎம் தான் வச்சுருக்காரு. ஆப்வியஸாக அது அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் போய்கிட்டு இருக்குது. பட் என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேட்டாக இல்லை ஒரு ரெஸ்ட்ரிக்டட் இடத்துக்குள்ளே நீங்கள் பப்ளிக்கை கொண்டாடுறீங்க அப்படின்னா அது வந்து வேறு மாதிரியான விஷயங்களில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்
2012 நிர்பயா வழக்கு, அது வந்து ஷீலா தீட்சித்தோடைய மூன்று முறை ஆட்சி, மூன்றாவது முறையாக முதலமைச்சராக இருந்தார். அதை வந்து 2013 ஒழிச்சு வீட்டுக்கு அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு காங்கிரஸ் தலை தூக்கவே முடியல. 10 சீட்டு காங்கிரஸ் வாங்க 2000 வரைக்கும் போச்சு. ஒரு சீட்டு கூட ஜெயிக்காமல் 0, 70 தொகுதியில் வாஷ் அவுட் ஆகி 0 வர அளவுக்குலாம் காங்கிரஸ் அங்கே போயிருக்குது. ஸோ டெல்லியில் காங்கிரஸ் தலை தூக்காமல் போனதுக்கு அதுவும் ஒரு காரணம். தமிழ்நாட்டிலையும் 2011 நீங்கள் வந்து பாதாளத்தில் விழுந்ததுக்கு இந்த மாதிரியான போலீஸுக்கு கொடுத்த அதிக உச்சபட்ச அதிகாரங்கள், எல்லை மீறி கட்டுப்பாடற்ற அதிகாரங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
அதனால் கூடுமான வரைக்கும் வந்து கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அது பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து இப்போ நீங்கள் அவங்களுக்குடைய நியாயமான உரிமைகளுக்காக நீங்கள் போராடுறதுக்கு இடம் கொடுக்கல, அவங்க குரலுக்கு வந்து மதிப்பு கொடுக்கல, அந்த குரல்கள் ஒலிக்க விடலை அப்படின்னா அது வந்து வேறு மாதிரியான எதிர்வினைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அது வந்து இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டமே அதுதான். ஜல்லிக்கட்டு போராட்டங்கிறது வந்து சென்னை மெரினா நடந்துச்சு. மெரினாவில் இருக்க அந்த கூட்டத்தில் இருந்த பாதி பேர்த்துக்கு பெரும்பாலான மக்களுக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியாது, பார்த்துருக்க மாட்டாங்க, அதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, மாட்டை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் அங்கே வந்து அந்த மக்கள் கூடினாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய அரசுக்கு எதிரான ஒரு கோபத்தை வந்து அவங்க நியாயமான முறையில் அவங்க காட்டியிருந்தாங்க. ஸோ இங்கே போராட்டங்களை ஒடுக்குவதன் மூலமாக வேறு இடத்துல அது பஸ்ட் அவுட் ஆகும். அந்த பஸ்ட் அவுட் ஆகும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கவர்மெண்ட் மிஷினரி இம்பேக்ட்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெஷர் பண்ண முடியுமாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெசிக்ட் பண்ண முடியுமான்னு ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய டஃபஸ்ட் டாஸ்க்காக கவர்மெண்ட்டுக்கே ஆகும். ஸோ அரசுங்கிறது வந்து டிசன்ட் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும், எதிர்குரல்கள் எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும்.
ம் ம்
இருக்கவே கூடாது அப்படின்னா அது உட்டோப்பியன் கல்ச்சர் மட்டும்தான். நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி பேப்பர்லேயே ஆட்சி செஞ்சுக்க வேண்டியதான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.